இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஆல் போர்டு அஞ்சு எட்டு. பி போர்டில் வந்தால் எட்டு ஆறு வரும் சொன்னேன், எட்டு. சி போர்டில் வந்தால் அஞ்சு ஆறு வரும் சொன்னேன், அஞ்சு.
तो एक पग पूछना नहीं है तेरा तेरा सुखा कैसा लोग जमाना हुआ।
பாக்ஸ் அறுநூற்றி எண்பத்தஞ்சு. ஏபிபிசிஎஸ்சி கண்டிப்பாக வின்னிங் இருக்க சொன்னேன், சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சு. ஏபிசி நானூற்றி எண்பத்தஞ்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் எண்பத்தஞ்சு. நான் இந்த ரெண்டு நம்பர் ப்ளே பண்ணேன். எண்பத்தி ஆறு தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அஞ்சு கூட இருந்துச்சு. சரி ஆறு ப்ளே பண்ணலான்னு வச்சேன், போயிடுச்சு.
हाँ
Mr. Thozha
भाई दुकान खोले तू परेशान है परेशान
எட்டு ஒம்பது இருபத்தி நாலு ஏகே அறுநூற்றி அறுபத்தெட்டு.
भाई तू मुझे मुझे आम बात करना समझ लेता नहीं क्राइम ब्रांच में मुसलमान उनका ही बात कर लीजिए आपने।
ஏ ஏ போர்டு
अच्छा यार वो मैं तो तो आम बोले तो क्या है ना पुलिस तो आम में क्या है कैसा समझ तो परेशान था कि मुझे समझ नहीं लगा बात कर रही है।
ரெண்டு ஏழு. பி போர்டு ஜீரோ எட்டு ரெண்டு. சி போர்டு எட்டு ரெண்டு அஞ்சு. ஆல் போர்டு ரெண்டு அஞ்சு ஏழு.
वो क्या मालूम ये भाई ख्वाब होगा आपको खतरा छोड़ो ध्यान बस साल मत करो।
ஜீரோ அஞ்சு ஏழு எட்டு ரெண்டு. Box
ये क्या लेंगे सॉल्यूशन है तो फर्स्ट तेरे ध्यान से डाल ले ऑटोमेटिक और नॉर्मल मूव होने चलेगा बेकार पड़े।
box
अच्छा वो हवा है।
A B B C A C ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஐம்பது இருபது ஜீரோ ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு அஞ்சு மூணு நாலு நாலு ஜோடி. எழுநூற்றி ரெண்டு எட்டு அஞ்சு இருபத்தி ரெண்டு எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு இரநூத்தி ரெண்டு ட்ரிபிள் டூ எண்பத்தி ரெண்டு எட்டு அஞ்சு. இருக்கிற எல்லா நம்பரும் ப்ளே பண்ணுங்கள், வின்னிங் மிஸ் ஆகாது.